ஐநூறு அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்துக் கொடுக்கும் தமிழக அரசின் முயற்சிக்கு பல கட்சிகள் தங்களது கண்டனத்தை தெரிவித்துள்ள நிலையில் வசமாக வாயை கொடுத்து சிக்கியுள்ளார் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ். அடுத்த கல்வியாண்டில் ஐநூறு அரசு பள்ளிகளை தத்தெடுத்து அந்த பள்ளிகளுக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை அருகில் உள்ள தனியார் பள்ளிகளின் பங்களிப்புடன் நிறைவேற்றித்தர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஏழை எளிய குழந்தைகளின் கல்வி உரிமையை பறிக்கும் செயலாகும் இது. நிதிச்சுமையை காரணம் காட்டி தனியாருக்கு தத்து கொடுப்பது நியாயமற்றது என திமுகவின் கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்த திட்டத்தால் ஊரக பகுதியில் அடித்தட்டு மக்களின் கட்டணமில்லா கல்வி பெறும் வாய்ப்பு பறிபோகும் பேரபாயம் இருக்கிறது என திமுக கூட்டணியில் இருக்கும் மற்றொரு கட்சியான இந்திய கம்யூனிஸ்டின் மாநில செயலாளர் mutharasan கூறியுள்ளார். ஆனால் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அரசு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்கவில்லை, பத்திரிகைகளில் வெளியான செய்தி தவறானது, செய்தியின் உண்மைத்தன்மையை அறியாமலேயே கண்டனத்தை பதிவு செய்வதா? அரசு பள்ளிகள் எங்கள் பிள்ளைகள், அதை யாருக்கும் தத்துக் கொடுக்கவில்லை என கூறினார். சி எஸ் ஆர் நிதி மூலம் தனியார் பங்களிப்புடன் அரசு பள்ளிகளை மேம்படுத்த மட்டுமே நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது எனவும் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் தமிழக பாஜக தலைவர் annamalai அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அன்பில் மகேஷை தலை சுற்ற வைத்துள்ளார். தமிழகத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள் தொடங்கி சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என கோபாலபுரம் குடும்பம் வரை தனியார் பள்ளிகள் நடத்தி வருவது அனைவரும் அறிந்த உண்மை. இந்த நிலையில் திமுகவின் தலைமை கழக செய்தி தொடர்பு துணைத் தலைவராக இருக்கும் பி டி அரசகுமார் தமிழகம் முழுவதும் இருக்கும் அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் தனது தலைமையில் ஒரு புதிய சங்கம் ஒன்றை தொடங்குகிறார். அதன் தொடக்க விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் பங்கேற்கிறார். விழா பற்றிய செய்திக்குறிப்பு தமிழக ஊடகங்களுக்கு வழங்கப்படுகிறது. அந்த செய்திக்குறிப்பின் அடிப்படையில் முக்கிய ஊடகங்கள் தமிழகத்தில் ஐநூறு அரசு பள்ளிகளை தத்தெடுக்கும் தனியார் பள்ளிகள், அமைச்சர் அன்பில் மகேஷ் பாராட்டு என்ற தலைப்பில் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று செய்தி வெளியிடுகின்றன. அமைச்சர்கள் பங்கேற்கும் இதுபோன்ற தனியார் நிகழ்ச்சிகளில் ஊடகங்கள் தங்கள் பெற்ற செய்திக்குறிப்பை அடிப்படையாக கொண்டு செய்திகள் வெளியிடுவது வழக்கமான ஒன்று. எங்களுடைய கேள்விகள் என்னவென்றால், தமிழக பட்ஜெட்டில் கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி எங்கு சென்றது? சிதிலமடைந்த பத்தாயிரம் பள்ளிகளுக்கு புதிய கட்டிடங்கள் கட்டப்படும் என்ற திமுகவின் வாக்குறுதி என்ன ஆனது? அடிப்படை தேவைகள் எதையுமே நிறைவேற்றாமல் எதற்காக திமுக அரசு ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கி கொண்டிருக்கிறது என்ற கேள்விகளை எழுப்பியுள்ளார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு பக்கம் திமுகவின் கழுத்தை நெரித்துக் கொண்டிருக்க, இந்த விஷயத்தில் புள்ளி விவரங்களுடன் சில கேள்விகளை எழுப்பி பாஜக மாநில தலைவர் annamalai பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை வசமாக சிக்க வைத்துள்ளார். இந்த கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திகைப்பில் ஆழ்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது.